துஷ்டனே அஸ்வத்தாமா, இதுவரை உனது சக்திகளை துஷ்பிரயோகம் செய்து வந்தாய். நீ இப்பொழுது இழைத்த இந்த காரியத்தை இதுவரையில் அகிலத்தில் எவருமே இழைத்தது கிடையாது. துரியோதனன், துச்சாதனன், காந்தார அரசன் சகுனி, கம்சன், இலங்கேஸ்வரன், இரண்யகசிபுவிற்கும் கிட்டாத மாபெரும் தண்டனையை பிராப்தம் பெறுவாய். நீ மரணத்தை கண்டு பயம் கொள்ளாதவன் அல்லவா? நான் உன்னிடமிருந்து உனது மரணத்தை பறிக்கின்றேன். அமரனாய் வாழ்வாய் என சாபம் வழங்குகிறேன். உன் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் வேதனை தரும். அங்கமெங்கிலும் இருந்து குருதியானது பெருக்கெடுக்கும். அருகில் வர எவரும் அஞ்சுவர் அஸ்வத்தாமா. தன்னன் தனியாக காலம் உள்ளவரை இந்த புவியின் மூலம் அனைத்திலும் அலைவாய் நீ. அனுக்ஷணமும் மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வாய். ஆனால் மரணத்தை பிராப்தம் பெற மாட்டாய். வேதனை தீயில் உழல்வாய். கார் இருளில் வாழ்வை கழிப்பாய். உன்னில்.